தமிழ்நாடு தேவேந்திரகுல மத்திய மாநில அரசு ஊழியர் சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். முற்காலத்து சோழர்களில் ஐந்து தலைநகரங்களுள் புகழ்பெற்ற நகரம் திருவாரூர். பாடல் பெற்ற திருத்தலம் தியாகராஜர் கோயில் அமைந்த அழகிய நகரம் திருவாரூர். பசுவுக்கு நீதி வழங்க மனுநீதி சோழன் தன் மகனை தேர்காலில் இட்டு கொன்ற நீதி வழுவா திருநகரம் திருவாரூர். ஆரூர், ஆவூர், கடுவூர், புகார், உறந்தை என்றெல்லாம் அழைக்கப்படும் இந்நகரே மன்னர்கள் முடிசூட்டிக் கொள்ளும் இடமாகவும் விளங்கியது. இத்துணை சிறப்புமிக்க திருவாரூரில் தமிழ்நாடு தேவேந்திரகுல மத்திய மாநில அரசு ஊழியர்கள் சங்கம் பதிவு எண் பதினெட்டின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபது, தலைமையகம் திருச்சி, திருவாரூர் மாவட்ட மூன்றாவது பொதுக்குழு கூட்டம் நாளை இருபத்தி ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்று மன்னார்குடி சிட்டி ஹால் பாவாணர் அரங்கத்தில் மாலை மூன்று மணி முதல் நிகழ்வு நடைபெற உள்ளது. திருவாரூர் மாவட்டத்தின் கிராமப்புற மாணவர்களுக்காக அறிவுசார் பயிற்சி மையம் மிக சிறப்பாக இயங்கி வருகிறது. அது சார்ந்து தங்களின் மேலான கருத்துக்கள், ஆலோசனைகள், அறிவுரைகள் வழங்கிட வேண்டுகிறோம். எதிர்கால திட்டமிடல் குறித்த உங்களுடைய வழிகாட்டுதலும் தேவைப்படுவதால் உறவுகள் அனைவரும் அவசியம் கலந்து கொள்ளவும். ஆண்ட பரம்பரையின் அடையாளமாக திகழும் திருவாரூர் மாவட்டம் வாழ் தேவேந்திரகுல மத்திய மாநில சொந்தங்களே வருக. சென்னல் செழித்தோங்க தென்மாரியும் பொழிய வண்ணமிகு மல்லரெல்லாம் வந்து தெய்வம் செய்தனரே என்று சொல்லும் அளவுக்கு தமிழ்நாடு தேவேந்திரகுல மத்திய மாநில அரசு ஊழியர் சொந்தங்கள் திரண்டு வருவீர் மன்னை மாநகருக்கு. மருத நிலத்து மண்ணில் முகிழ்ந்த மல்லர்களே வருக. நெல்லை விதைக்கும் தமிழக குடி பிறந்து தமிழ் சொல்லை விதைக்கும் மருத நில குடி மரபினரே வருக. ஏறும் போரும் தம் குலத்தொழில் என வா வாழ்ந்த சேர சோழ பாண்டிய மரபில் வந்த அற்புத சொந்தங்களே அனைவரும் மன்னைக்கு வருக என்று அன்போடு அழைக்கிறார் தமிழ்நாடு தேவேந்திரகுல மத்திய மாநில அரசு ஊழியர் சங்க தலைவர் திரு சி பரமேஸ்வரன் ஐயா அவர்கள். மன்னைக்கு வருக, மனமகிழ்ந்து செல்க. நன்றி, வணக்கம்.